நவகிரகத்தில் குரு வழிபாடு பலவிதத்தில் நன்மைகள் ஏற்படுத்தும். முதுகு, காலு, வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். செவ்வாயுடைய ஆதிக்கம் சரியில்லை என்பதனால் எதிரிகள் சிறிது பலமாக இருப்பார்கள். எனவே எதிரிகளை அண்டர் எஸ்டிமேட் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் தேவையில்லாத குழப்பத்திற்கும் தேவையில்லாத சங்கடத்திற்கும் ஆட்படுவார்கள். தொழில் முறையாக பலவிதமான நன்மைகளும் பலவிதமான சந்தோஷங்களும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் பெற்றோர் பெரியோருடன் தொலைதூரத்தில் இருந்தாலும் மனம் விட்டு பேசுவதோ வீடியோ காலில் வருவதோ நன்மைகளை ஏற்படுத்தும். இரத்த பந்த உறவுகளுடன் சிறிய வாக்குவாதம் பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சங்கடத்தையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் நீங்கள் சமாதானம் செய்து கொள்வதனால் நல்ல அந்யோன்யம் ஏற்படுவதும், குடும்பத்தாருடன் நல்ல சுபகாரியங்களும் சுபவிரயங்களும் அசையாமசையா பொருள் சேர்க்கையும் ஏற்படுவது ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தொழிலில் மாற்றங்களை விரும்பக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது கிடைக்கப்பெறுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் புதுமை ஏற்படுத்தக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்குள் உணவு தானத்துடன் எலுமிச்சைப்பழ ஊறுகாய் கொடுப்பது தேவையற்ற விரயங்களை தவிர்த்து கொள்ளும்.